வணக்கம். நாம் பார்க்க இருப்பது PGTRB தேர்வின் பாடப்பகுதி முன்பள்ளிக் கல்வி. இந்த தலைப்பிலிருந்து 25 முக்கிய வினாக்களை விளக்கத்துடன் பார்க்கப் போகிறோம். 1. முன்பள்ளிக் கல்வி பொதுவாக எந்த வயது குழந்தைகளுக்கானது? ஏ. பிறந்தது முதல் 2 வயது வரை. பி. 2.5 வயது முதல் 6 வயது வரை. சி. 6 வயது முதல் 10 வயது வரை. டி. 3 வயது முதல் 12 வயது வரை. சரியான விடை 2.5 வயது முதல் 6 வயது வரை. விளக்கம்: முன்பள்ளிக் கல்வி என்பது முறையான பள்ளிக் கல்விக்கு முன் வழங்கப்படும் கல்வி. 2.5 முதல் 6 வயது வரை குழந்தைகளின் மூளை வளர்ச்சி மிக வேகமாக நடைபெறுகிறது. இந்த வயதில் மொழி, சமூக, உணர்ச்சி வளர்ச்சி உருவாகிறது. அதனால் இந்த காலம் முன்பள்ளிக் கல்விக்கு ஏற்றது. இது எதிர்கால கல்விக்கு அடித்தளமாக அமைகிறது. 2. முன்பள்ளிக் கல்வியின் முக்கிய நோக்கம் என்ன? ஏ. தேர்வுக்கு தயார் செய்தல். பி. வாசிப்பு, எழுதுதல் மட்டும் கற்பித்தல். சி. குழந்தையின் முழுமையான வளர்ச்சியை ஏற்படுத்துதல். டி. போட்டி மனப்பான்மை உருவாக்குதல். சரியான விடை குழந்தையின் முழுமையான வளர்ச்சியை ஏற்படுத்துதல். விளக்கம்: முன்பள்ளிக் கல்வி அறிவு வளர்ச்சி மட்டுமல்ல, உடல், மனம், சமூக, மொழி, உணர்ச்சி வளர்ச்சி அனைத்தையும் உள்ளடக்கும். இதையே முழுமையான வளர்ச்சி என்று கூறுகிறோம். குழந்தை மகிழ்ச்சியுடன் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே முன்பள்ளிக் கல்வியின் மைய நோக்கம். 3. முன்பள்ளி குழந்தைகளுக்கு ஏற்ற சிறந்த கற்பித்தல் முறை எது? ஏ. சொற்பொழிவு முறை. பி. மனப்பாட முறை. சி. விளையாட்டு வழி கற்றல். டி. தேர்வு முறை. சரியான விடை விளையாட்டு வழி கற்றல். விளக்கம்: முன்பள்ளி குழந்தைகள் விளையாடும்போது எளிதில் கற்றுக்கொள்கிறார்கள். விளையாட்டு அவர்களின் ஆர்வத்தை அதிகரிக்கிறது. அழுத்தமின்றி கற்றல் நடைபெறுகிறது. சிந்தனை மற்றும் படைப்பாற்றல் வளர்கிறது. எனவே பிளேவே மெத்தட் சிறந்தது. 4. முன்பள்ளி வயதில் மிக வேகமாக நடைபெறும் வளர்ச்சி எது? ஏ. ஒழுக்க வளர்ச்சி. பி. சமூக வளர்ச்சி. சி. மூளை வளர்ச்சி. டி. தொழில் வளர்ச்சி. சரியான விடை மூளை வளர்ச்சி. விளக்கம்: 0 முதல் 6 வயதில் மூளை வளர்ச்சி சுமார் 90% நடைபெறுகிறது. இந்த கால அனுபவங்கள் குழந்தையின் வாழ்நாளை பாதிக்கின்றன.
பேச்சு, விளையாட்டு, அனுபவங்கள் மூளை வளர்ச்சிக்கு உதவுகின்றன. அதனால் இந்த காலம் மிக முக்கியமானது. 5. கீழ்க்கண்டவற்றில் எது முன்பள்ளிக் கல்வியின் நோக்கம் அல்ல? ஏ. சமூக வளர்ச்சி. பி. மொழி வளர்ச்சி. சி. படைப்பாற்றல். டி. முறையான எழுத்துத் தேர்வு. சரியான விடை முறையான எழுத்துத் தேர்வு. விளக்கம்: முன்பள்ளிக் கல்வி தேர்வு மையமாக இல்லை. எழுத்துத் தேர்வுகள் குழந்தைகளுக்கு மன அழுத்தம் தரும். விளையாட்டு மற்றும் செயற்பாடுகள் முக்கியம். மதிப்பீடு கவனிப்பின் மூலம் செய்ய வேண்டும். எனவே தேர்வு முன்பள்ளிக்கு பொருத்தமற்றது. 6. ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் என்பதற்கான சரியான எடுத்துக்காட்டு எது? ஏ. ஓடுதல். பி. குதித்தல். சி. எழுதுதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல். டி. ஏறுதல். சரியான விடை எழுதுதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல். விளக்கம்: ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் என்பது சிறிய தசை இயக்கங்களை குறிக்கும். விரல்கள் மற்றும் கைகள் இதில் முக்கியம். எழுதுதல், வரையுதல், வண்ணம் தீட்டுதல் இவை உதாரணங்கள். இந்த திறன்கள் எழுதும் திறனை வளர்க்கும். 7. கிராஸ் மோட்டார் ஸ்கில்ஸ் தொடர்புடைய செயல் எது? ஏ. பென்சில் பிடித்தல். பி. புத்தகம் திருப்புதல். சி. ஓடுதல் மற்றும் குதித்தல். டி. வரையுதல். சரியான விடை ஓடுதல் மற்றும் குதித்தல். விளக்கம்: கிராஸ் மோட்டார் ஸ்கில்ஸ் என்பது பெரிய தசைகளின் இயக்கம். கைகள், கால்கள் முழுவதும் பயன்படும். ஓடுதல், குதித்தல் உடல் வலிமையை அதிகரிக்கும். சமநிலை மற்றும் சக்தி வளர்கிறது. 8. லேர்னிங் பை டூயிங் என்றால் என்ன? ஏ. கேட்டுக் கற்றல். பி. பார்த்துக் கற்றல். சி. செய்து கற்றல். டி. மனப்பாடம். சரியான விடை செய்து கற்றல். விளக்கம்: செயலில் ஈடுபட்டு கற்றுக்கொள்வதே லேர்னிங் பை டூயிங். அனுபவம் மூலம் அறிவு உருவாகிறது. நினைவாற்றல் நீடிக்கிறது. கற்றல் சுவாரஸ்யமாக மாறுகிறது. 9. முன்பள்ளி ஆசிரியரின் முக்கிய பங்கு எது? ஏ. கடுமையான ஒழுக்கம் விதிப்பவர். பி. தேர்வு நடத்துபவர். சி. நண்பராகவும் வழிகாட்டியாகவும் இருப்பவர். டி. பாடப்புத்தகம் மட்டும் கற்பிப்பவர். சரியான விடை நண்பராகவும் வழிகாட்டியாகவும் இருப்பவர். விளக்கம்: முன்பள்ளி ஆசிரியர் பயமூட்டுபவர் அல்ல, அன்பு, பொறுமை, புரிதல் முக்கியம். குழந்தைகளின் தனித்திறனை கவனிக்க வேண்டும். நண்பராக இருந்தால் குழந்தைகள் திறந்து பேசுவார்கள். 10. முன்பள்ளியில் ஏற்ற மதிப்பீட்டு முறை எது? ஏ. ஆண்டுத் தேர்வு. பி. மதிப்பெண் முறை. சி. கவனிப்பு முறை. டி. எழுத்துத் தேர்வு. சரியான விடை கவனிப்பு முறை. விளக்கம்: முன்பள்ளி குழந்தைகள் தேர்வுக்குத் தயாரில்லை. நடத்தை, பங்கேற்பு, வளர்ச்சி கவனிக்கப்படுகிறது. அழுத்தமில்லாத மதிப்பீடு இதுவே. 11. லோவர் கிண்டர்கார்டன் நிலையின் முக்கிய நோக்கம் என்ன? ஏ. தேர்வு பயிற்சி. பி. எழுத்து மற்றும் எண் அடிப்படை அறிமுகம். சி. தொழில் வழிகாட்டுதல். டி. உயர்நிலை சிந்தனை. சரியான விடை எழுத்து மற்றும் எண் அடிப்படை அறிமுகம். விளக்கம்: எல்கேஜி என்பது அடிப்படை கற்றலின் தொடக்கம். எழுத்துகள், எண்கள் மெதுவாக அறிமுகம் செய்யப்படும். அழுத்தமின்றி ஆர்வம் வளர்க்கப்படும். 12. யூகேஜி நிலையின் முக்கிய நோக்கம் என்ன? ஏ. விளையாட்டு மட்டும். பி. பள்ளிக் கல்விக்கு தயார் செய்தல். சி. தேர்வு பயிற்சி. டி. தொழில் வழிகாட்டுதல். சரியான விடை பள்ளிக் கல்விக்கு தயார் செய்தல். விளக்கம்: யூகேஜி குழந்தைகளை முதன்மை பள்ளிக்கு தயார் செய்கிறது. வாசிப்பு, எழுதுதல், எளிய கணக்கு கற்றுத்தரப்படுகிறது. பள்ளிப்பயம் குறைக்கப்படுகிறது. 13. முன்பள்ளிக் கல்வியில் சமூக வளர்ச்சி என்றால் என்ன? ஏ. எழுத்துத்திறன். பி. பகிர்ந்து கொள்ளுதல் மற்றும் நண்பர்களுடன் பழகுதல். சி. கணித அறிவு. டி. தேர்வு திறன். சரியான விடை பகிர்ந்து கொள்ளுதல் மற்றும் நண்பர்களுடன் பழகுதல். விளக்கம்: சமூக வளர்ச்சி என்பது பிறருடன் பழகும் திறன். பகிர்ந்து கொள்ளுதல், குழுவில் விளையாடுதல் இதன் பகுதிகள். வாழ்க்கைக்கு அவசியமான திறன். 14. NEP 2020இன் படி ECCE என்பதன் விரிவாக்கம் என்ன? ஏ. ஆரம்ப பள்ளிக் கல்வி. பி. ஆரம்ப குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வி. சி. ஆசிரியர் பயிற்சி. டி. உயர்கல்வித் திட்டம். சரியான விடை ஆரம்ப குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வி.
விளக்கம்: ECCE என்பது Early Childhood Care and Education. NEP 2020 இதற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. 3 முதல் 6 வயது குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சி இதன் நோக்கம். 15. முன்பள்ளிக் கல்வி குழந்தைகளில் எதை குறைக்க உதவுகிறது? ஏ. நினைவாற்றல். பி. ஆர்வம். சி. பள்ளிப்பயம். டி. மொழி வளர்ச்சி. சரியான விடை பள்ளிப்பயம். விளக்கம்: முன்பள்ளி பள்ளிச் சூழலுக்கு குழந்தைகளை பழக்குகிறது. அழுத்தமில்லாத கற்றல் பயத்தை குறைக்கிறது. 16. குழந்தைகளின் மொழி வளர்ச்சிக்கு சிறந்த செயல் எது? ஏ. தேர்வு எழுதுதல். பி. கதை சொல்லல். சி. எழுத்து மனப்பாடம். டி. வினா விடை. சரியான விடை கதை சொல்லல். விளக்கம்: கதை சொல்லல் சொற்களஞ்சியத்தை அதிகரிக்கும். கேட்கும், பேசும் திறன் வளர்கிறது. மொழி இயல்பாக வளர்கிறது. 17. முன்பள்ளியில் படைப்பாற்றலை வளர்க்கும் செயல் எது? ஏ. தேர்வு பயிற்சி. பி. வண்ணம் தீட்டுதல். சி. மனப்பாடம். டி. எழுத்துத் தேர்வு. சரியான விடை வண்ணம் தீட்டுதல். விளக்கம்: வண்ணம் தீட்டுதல் கற்பனை சக்தியை வளர்க்கும்.
சுய வெளிப்பாடு அதிகரிக்கும். மன அழுத்தம் குறையும். 18. முன்பள்ளியில் உணர்ச்சி வளர்ச்சி என்றால் என்ன? எழுதும் திறன், உணர்ச்சிகளை புரிந்து கட்டுப்படுத்துதல், கணித அறிவு, தேர்வு திறன். சரியான விடை உணர்ச்சிகளை புரிந்து கட்டுப்படுத்துதல். விளக்கம்: உணர்ச்சி வளர்ச்சி குழந்தையின் உணர்வுகளை குறிக்கும். கோபம், மகிழ்ச்சி போன்றவற்றை புரிந்து கொள்ள உதவுகிறது. 19. முன்பள்ளிக் கல்வியில் பெற்றோரின் பங்கு என்ன? அழுத்தம் கொடுத்தல், ஒப்பிடுதல், ஒத்துழைப்பு மற்றும் ஊக்கம், கடுமையான கட்டுப்பாடு. சரியான விடை ஒத்துழைப்பு மற்றும் ஊக்கம். விளக்கம்: பெற்றோர் ஆசிரியருடன் இணைந்து செயல்பட வேண்டும். ஒப்பிடுதல் தவிர்க்க வேண்டும். ஊக்கம் தன்னம்பிக்கையை உயர்த்தும். 20. முன்பள்ளியில் ரோல் பிளே ஏன் முக்கியம்? தேர்வுக்காக, சமூக மற்றும் உணர்ச்சி வளர்ச்சிக்காக, மனப்பாடத்திற்காக, மதிப்பெண் பெற. சரியான விடை சமூக மற்றும் உணர்ச்சி வளர்ச்சிக்காக. விளக்கம்: ரோல் பிளே பிறரின் பாத்திரத்தை புரிந்து கொள்ள உதவும். சமூக பழக்கம் வளர்கிறது.
21. முன்பள்ளிக் கல்வியில் சூழல் எப்படி இருக்க வேண்டும்? போட்டியான, கடுமையான, மகிழ்ச்சியான மற்றும் பாதுகாப்பான, தேர்வு மையமான. சரியான விடை மகிழ்ச்சியான மற்றும் பாதுகாப்பான. விளக்கம்: குழந்தைகள் பாதுகாப்பாக உணர வேண்டும். மகிழ்ச்சி கற்றலை எளிதாக்கும். 22. முன்பள்ளிக் கல்வி எந்த வளர்ச்சியை வலியுறுத்துகிறது? அறிவு மட்டும், உடல் மட்டும், அனைத்து வளர்ச்சியும், தேர்வு திறன். சரியான விடை அனைத்து வளர்ச்சியும். விளக்கம்: உடல், மனம், மொழி, சமூக, உணர்ச்சி அனைத்தும் முக்கியம். இதுவே முழுமையான வளர்ச்சி. 23. முன்பள்ளியில் பாடப்புத்தகத்தின் பங்கு என்ன? மிக அவசியம், கட்டாயம், இரண்டாம் நிலை, தேர்வுக்காக. சரியான விடை இரண்டாம் நிலை. விளக்கம்: செயல்பாடுகள் முதன்மை, பாடப்புத்தகம் துணைக்கருவி. அனுபவம் மூலம் கற்றல் முக்கியம். 24. முன்பள்ளிக் கல்வி ஏன் முக்கியம்? வேலைவாய்ப்பிற்காக, தேர்வு மதிப்பெண்களுக்கு, எதிர்கால கல்விக்கு அடித்தளமாக, போட்டித்திறனுக்காக. சரியான விடை எதிர்கால கல்விக்கு அடித்தளமாக. விளக்கம்: முன்பள்ளி வாழ்க்கையின் அடித்தளம். கற்றல் ஆர்வம் உருவாகிறது. பள்ளி வாழ்க்கைக்கு தயார் செய்கிறது. 25. Pre primary education is foundation of life என்பதன் பொருள் என்ன? கல்வி தேவையில்லை, தேர்வு முக்கியம், வாழ்க்கைக்கான அடித்தளம், உயர்கல்வி. சரியான விடை வாழ்க்கைக்கான அடித்தளம். விளக்கம்: முன்பள்ளிக் கல்வி வாழ்க்கையின் தொடக்கம். இந்த நிலையில் கிடைக்கும் அனுபவங்கள் வாழ்நாள் முழுவதும் தாக்கம் ஏற்படுத்தும். இந்த 25 வினாக்களையும் மீண்டும் மீண்டும் கேளுங்கள். PGTRB தேர்வில் நிச்சயம் உதவும். நன்றி.